பாடசாலை விடுமுறை குறித்து சற்று முன்னர் வெளியான அறிவிப்பு. வரலாறு காணாத வகையில் தங்கத்தின் விலை, மக்களுக்கு வெளியான தகவல். யாழில் சிறுவனை காணவில்லை, பெற்றோர் விடுத்துள்ள கோரிக்கை. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை முன்னிட்டு எதிர்வரும் 7ஆம் திகதியுடன் நாடளாவிய ரீதியில் உள்ள சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படவுள்ளது. காப்போத்த உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் 10ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் நாளை மறுதினம் நள்ளிரவு 12 மணி முதல் உயர்தர மாணவர்களுக்கான கருத்தரங்குகள், செயலமர்வுகள், மேலதிக வகுப்புகள் மற்றும் தனியார் வகுப்புகள் உள்ளிட்ட அனைத்தும் பரீட்சைகள் நிறைவடையும் வரை தடை செய்யப்படுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. எதிர்வரும் 10ஆம் தேதி ஆரம்பமாகும் பரீட்சைகள் டிசம்பர் 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள நிலையில் டிசம்பர் 8ஆம் தேதி பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மீள ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. டிசம்பர் 8ஆம் தேதி மீள பாடசாலைகள் ஆரம்பமாகி 19ஆம் தேதி வரை கல்வி நடவடிக்கைகள் இடம்பெற்று அன்றுடன் இவ்வாண்டுக்கான சகல தவணைகளும் நிறைவடைவதோடு டிசம்பர் 31ஆம் தேதி வரை மீண்டும் விடுமுறை வழங்கப்படவுள்ளது. தொடர்ந்து தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளில் 2026 ஜனவரி 1ஆம் தேதி முதலாம் தவணையின் முதற்கட்ட கல்வி செயற்பாடுகள் ஆரம்பமாகி பிப்ரவரி 13ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளன. பிப்ரவரி 14 முதல் மார்ச் 2ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ள நிலையில் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் மார்ச் 3ஆம் தேதி முதல் ஏப்ரல் 10 வரை இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் 11 முதல் ஏப்ரல் 19 வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளதுடன் இரண்டாம் தவணை ஏப்ரல் 26ஆம் தேதி ஆரம்பமாகி ஜூலை 24ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. மூன்றாம் தவணையின் முதற்கட்டம் ஜூலை 27 முதல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ள நிலையில் ஆகஸ்ட் 8 முதல் செப்டம்பர் 6ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஆண்டில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத ரீதியில் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உலக தங்க சந்தையில் $5000 வரை தங்கத்தின் விலை பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டில் அண்மைய நாட்களாக திடீர் அதிகரிப்பை பதிவு செய்த தங்கத்தின் விலை தற்போது படிப்படியாக குறைந்து வருவதாகவும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது நாட்டில் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3 லட்சம் ரூபாவை விட குறைவடைந்துள்ளது. இவ்வாண்டில் தங்கத்தின் விலைகள் தொடர்ந்து குறைவடையும் என குறித்த ஆணைக்குழுவின் உதவி இயக்குநர் இந்திக பண்டார தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த நாட்களில் தங்கம் வாங்கும்போது மிகவும் அவதானமாக இருக்குமாறும் அவர் பொதுமக்களுக்கு தெரிவித்துள்ளார். தங்கத்தின் தரம் தொடர்பில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணைக்குழுவுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தங்கத்தின் விலைகள் எதிர்வரும் ஆண்டில் அதிகரிப்பதால் மக்கள் தங்கத்தில் தங்களது முதலீடுகளை மேற்கொள்ள முடியும் என பொருளியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் சிறுவன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக தெல்லிப்பளை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. 17 வயதுடைய சதீஷ்குமார் சயோசியன் என்ற சிறுவனே காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் மல்லாகம் நரியிட்டான் பகுதியில் வசித்து வந்த குறித்த இளைஞன் 31/10/2025 வெள்ளிக்கிழமை வீட்டை விட்டு சென்றிருந்தார். குறித்த சிறுவன் வீடு திரும்பாத நிலையில் அவரது பெற்றோர் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். அத்துடன் சிறுவன் தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் பெற்றோர் அல்லது தெல்லிப்பளை காவல்துறையினருக்கு தகவல் வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாடசாலை விடுமுறை குறித்து சற்று முன்னர் வெளியான அறிவிப்பு. வரலாறு காணாத வகையில் தங்கத்தின் விலை, மக்களுக்கு வெளியான தகவல். யாழில் சிறுவனை காணவில்லை, பெற்றோர் விடுத்துள்ள கோரிக்கை.